ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹர ஹர சங்கர அத்வைத சங்கர ஜய ஜய சங்கர ஜகத்குருவே. கருணாசாகர காஞ்சி மாமுனியே குருவே உன் பதம் பணிந்தோமே, குருவே உன் பதம் பணிந்தோமே. ஹர ஹர சங்கர அத்வைத சங்கர ஜய ஜய சங்கர ஜகத்குருவே, ஜய ஜய சங்கர ஜகத்குருவே. ஹர ஹர சங்கர அத்வைத சங்கர ஜய ஜய சங்கர ஜகத்குருவே, ஜய ஜய சங்கர ஜகத்குருவே.
12 ஆழ்வார்களால மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ தலங்கள் திவ்ய தேசங்கள் அப்படின்னு அழைக்கப்படுறது. இந்தியாவினுடைய பல பகுதிகளில் திவ்ய தேசங்கள் இருக்கு. காஞ்சிபுரத்துல ஒரே கோவில்ல 4 திவ்ய தேசங்கள் இருக்கிறது ரொம்ப பிரமிப்பான விஷயம். அது எந்த கோவில் அப்படிங்கிறத பத்தியும் அதுல அமைஞ்சிருக்க திவ்ய தேசங்களை பத்தியும் தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திற்கு ரொம்பவும் பக்கத்துல அமைந்துள்ள கோவில் அருள்மிகு ஆரணவல்லி தாயார் சமேத உலகளந்த பெருமாள் திருக்கோவில். இந்த கோவில்ல திரு ஊரகம், திரு காரகம், திரு நீரகம் மற்றும் திரு கார்வனம் என்ற 4 திவ்ய தேசங்கள் இருக்கு. மூலவர் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருவிக்கிரமனாய் நின்ற திருக்கோலத்துல புஷ்பகோடி விமானத்தின் கீழ் சேவை சாதிக்கிறார். இந்த தளத்துல பெருமாள் மேற்கே திருமுக மண்டலத்துடன் திரிவிக்ரம அவதார வடிவத்துல நின்ற திருக்கோலத்துல தோற்றமளிக்கிறார். தன்னுடைய இடது கரத்தினை நீட்டி அதுல 2 விரல்களை காட்டி 2 அடிகளால் மண்ணையும் விண்ணையும் அளந்து முடிச்சத உணர்த்தும் வகையிலும் வலது கரத்துல மீதமுள்ள ஓரடிக்கு இடம் எங்கே அப்படின்னு கேட்பது போல ஒரு விரலை காட்டியும் மகாபலியின் திருமுடி மீது வலது திருவடியை சாத்தியும் இடது திருவடியை ஆகாயத்திற்கும் பூமிக்குமாய் அளந்து விட்டது போல உயர்த்தியும் பெருமாள் கம்பீரமாக உலகளந்த திருக்கோலத்துல சேவை சாதிக்கிறார்.
ஸ்ரீ ஆரணவல்லி தாயார், அதாவது மகாலட்சுமி தாயார் ஒரு தனி சன்னதியில எழுந்தருளியுள்ளார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் தாயார் அர்ச்சனை செஞ்சு சேவித்தால் சகல சௌபாகியங்களையும் அள்ளி கொடுக்கிறா. இந்த தலத்துல ஸ்ரீ ஆண்டாள், ஆழ்வார் மற்றும் ஆச்சாரியார்கள், விஸ்வக்சேனர், மணவாள மகாமுனிகள், கருடன் முதலான சன்னதிகளும் இருக்கு. திருக்கோவிலோட ராஜகோபுரத்துக்கு வெளியில எதிரிலே சதுர்புஜ ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு. இங்க ஆஞ்சநேயர் 4 திருக்கரங்களோட சேவை சாதிக்கிறார். இனி இந்த கோவில்ல அமைந்துள்ள 4 திவ்ய தேசங்களை பத்தி பார்ப்போம். முதலாவதாக ஸ்ரீ ஊரகத்தான் பெருமாள் இச்சன்னதியில ஆதிசேஷன் ரூபமாக சேவை சாதிக்கிறார். தெற்கே திருமுக மண்டலம். இரண்டாவதாக ஸ்ரீ காரகத்து பெருமாள். பெருமாள் ஆதிசேஷனில் வீற்றிருக்கும் திருக்கோலம். வடக்கே திருமுக மண்டலம். மூன்றாவதாக ஸ்ரீ நீரகத்து பெருமாள். இங்கு பெருமாள் நின்ற திருக்கோலம். தெற்கு திருமுக மண்டலம். நான்காவதா ஸ்ரீ கார்வான பெருமாள். பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் நின்ற திருக்கோலம். வடக்கே திருமுக மண்டலம். இத்தலத்துல உள்ள 4 திவ்ய தேசங்களையும் திருமங்கையாழ்வார் ஒரே பாசுரத்துல மங்களாசாசனம் செய்திருக்கார். நீரகத்தாய் நெடுவனரின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன்துறை நீர் வெக்காவுள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வா காமரும் பூங்காவிரியின் தென்பால் மன்னு பேரகத்தாய் பேராத நெஞ்சினுள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே என்ற இந்த பாசுரம்தான் திருமங்கையாழ்வார் இந்த கோவில்ல இயற்றியது. கச்சி ஊரகம் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தினோட புஷ்கரிணி வாமன புஷ்கரணி அப்படின்னு அழைக்கப்படுறது. இந்த கோவில்ல பாஞ்சராத்திர முறைப்படி பூஜைகள் நடக்கிறது. திருமண தடைகள் நீங்க, புத்திர பாக்கியம் கிடைக்க, ராகு கேது தோஷங்கள் விலக திரு ஊரகத்தானுக்கு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திருமஞ்சனம் மற்றும் பால் பாயசம் நைவேத்தியமும் செய்து வழிபடும் பிரார்த்தனை ஸ்தலமாகும் இது.
உலகளந்த பெருமாள் திருக்கோவிலில் வைகாசியில வசந்த உற்சவம், ஆவணியில திரு பவித்ரோத்சவம், திரு அவதார உற்சவம் அதாவது ஓண பண்டிகை, புரட்டாசியில நவராத்திரி உற்சவம், கார்த்திகையில திருக்கார்த்திகை உற்சவம், மார்கழியில வைகுண்ட ஏகாதசி மற்றும் அத்தியாயன உற்சவம், தை மாசத்துல 10 தினங்கள் பிரம்மோற்சவ பெருவிழா, பங்குனியில பங்குனி உத்திரம், திருக்கல்யாண மகோத்சவம் அப்படின்னு எல்லா விதமான உற்சவங்களும் ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படுறது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் இந்த தலத்திற்கு சென்று பக்தர்கள் வழிபடலாம். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து 15 நிமிட நடை தூரத்தில் இத்தலம் அமைஞ்சிருக்கு. இத்தலத்திற்கு ரொம்பவும் பக்கத்திலேயே காஞ்சி காமாட்சி அம்பாள் திருத்தலமும் அமைஞ்சிருக்கு. பெருமாளோட ஒவ்வொரு திவ்ய தேசமும் ஒவ்வொரு வகையில சிறப்பு வாய்ந்தது. எல்லா திவ்ய தேசங்களும் போயிட்டு வர்றதுக்கு ரொம்பவும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதுவும் ஒரே கோவில்ல 4 திவ்ய தேசம் அப்படின்னு நினைக்கும் போதே அப்பப்பா எவ்வளவு ஒரு பிரமிப்பான விஷயம் இது. எல்லாருமே இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு இறைவனின் அருளை பெறுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.